வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் சட்டத்தை மீறும் அரசியல் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு ஜனாதிபதிக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் அனுப்பியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி தற்போது இஸ்ரேலின் முகவராக மாறியிருக்கிறது என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 ஆண்டுகள் கடந்தாலும் நீதி நிலைநாட்டப்பட இன்னும் பலவற்றை விசாரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் தொடர்பில் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர்கள் மக்களால் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கிரீஸ் மரத்திலிருந்து பாடசாலை மாணவன் ஒருவன் விழுந்து உயிரிழந்துள்ளான். பாணந்துறை கடற்கரையில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். 30 நாடுகளில் தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூட டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 70% கனடா சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவுக்கு செல்ல விரும்பவில்லை என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
தேர்தல் சட்டத்தை மீறும் அரசியல் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு ஜனாதிபதிக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் அனுப்பியுள்ளது.
தேர்தல் சட்டத்தை மீறும் அரசியல் அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு ஜனாதிபதிக்கு அறிவிக்குமாறு ஜனாதிபதி செயலாளருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு செய்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகாரம் இல்லாத நிறுவனங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தி ஒதுக்கீடு செய்யாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியல் மேடைகளில் அறிவித்த போது தேர்தல் சட்டங்கள் மீறப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் முறைப்பாடு செய்திருந்தன. இந்த பிரகடனம் உள்ளூராட்சி தேர்தல்கள் சட்டத்தின் பிரிவுகள் 82C மற்றும் 82D ஆகியவற்றின் தெளிவான மீறல் என அவதானிக்கும் அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜனாதிபதி சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர் அல்ல எனவும் பண பங்கீடு குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் அவரிடமே உள்ளது எனவும், எனவே இவ்வாறான அறிக்கைகள் தேசிய மட்டத்தில் மிகவும் சட்டவிரோதமான விளைவை ஏற்படுத்துவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 35இன் 1வது சரத்து ஜனாதிபதியின் அறிக்கை தொடர்பான சட்ட நடவடிக்கையை தடுத்துள்ளதால் தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தேசிய மக்கள் சக்தி தற்போது இஸ்ரேலின் முகவராக மாறியிருக்கிறது என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பலஸ்தீனுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தி தற்போது இஸ்ரேலின் முகவராக மாறியிருக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பலஸ்தீனுக்கு ஆதரவாக ஸ்டிக்கர் ஒட்டியமை தொடர்பில் அண்மையில் கைது செய்யப்பட்ட இளைஞர் எந்த ஒரு பயங்கரவாத செயற்பாடுகளுடனும் தொடர்பற்றவர் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். ஆனால் அதற்கு முரணான கருத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுகின்றார். எனினும் அந்த இளைஞன் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் ஜனாதிபதி கையெழுத்திட்ட பின்னரே அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனுக்கு பயங்கரவாத செயற்பாடுகளுடன் எந்த தொடர்பும் இல்லையெனில் எதற்காக வாராந்தம் குற்றத்தடுப்பு பிரிவில் கையெழுத்திடுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பலஸ்தீனுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தி இன்று அது தொடர்பில் மௌனம் காக்கின்றது. அக்கரைப்பற்று போன்ற பிரதேசங்களில் விசா இன்றி இஸ்ரேலியர்கள் வர்த்தகத்தில் ஈடுபடுவது குறித்து இந்த அரசாங்கத்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஜனாதிபதியின் கூற்றுப்படி பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயற்படுவது மாத்திரமே தற்போது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. 6 மாதங்கள் என்ற குறுகிய காலத்திற்குள் ஜனாதிபதியின் மாற்றங்கள் ஆச்சரியம் அளிக்கின்றன. பலஸ்தீன் என்ற பெயரை கூட உச்சரிக்க மறுக்கும் அளவிற்கு ஜனாதிபதி மாறியிருக்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 ஆண்டுகள் கடந்தாலும் நீதி நிலைநாட்டப்பட இன்னும் பலவற்றை விசாரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 2019ஆம் ஆண்டு சர்வதேசத்தை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு 6 ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் நீதியை நிலைநாட்ட இன்னும் பல அம்சங்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என அமைதி மையத்தின் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த விடயங்கள் தொடர்பாக சமூக மத மையத்தின் நிர்வாக இயக்குனர் பாதிரியார் ரோஹன் சில்வாவால் சமர்ப்பிக்கப்பட்ட 13 பக்க அறிக்கை தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன தெரிவித்த கருத்துக்கள் பல்வேறு விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளது. பாதிரியார் ரோஹன் சில்வாவால் தயாரிக்கப்பட்டு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட குறுகிய அறிக்கை எதிர்கால விசாரணைகளில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டு மேலும் விசாரிக்கப்பட வேண்டிய பல விடயங்களை சுட்டிக்காட்டுகின்றது என தரிந்து ஜெயவர்தன இதன்போது தெரிவித்திருந்தார். தற்போதைய சூழ்நிலையை கருத்திற்கொண்டு குறைந்தது 5 பிரச்சினைகள் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதே இந்த அறிக்கையில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தெஹிவளையில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட அப்துல் லத்தீப் முகமது ஜபீல் தொடர்பான உண்மைகள், சாராவுடன் தொடர்புடைய அபுஹின் தொடர்பான உண்மைகள், கல்முனையில் உள்ள சாய்ந்தமருது கிராமத்தின் மீதான தாக்குதலின் போது தப்பி ஓடியதாக சந்தேகிக்கப்படும் சாரா ஜாஸ்மின் என்ற புலஸ்தினி மகேந்திரன் மற்றும் சாய்ந்தமருது குண்டுவெடிப்பு தொடர்பான உண்மைகள், வெளிநாட்டில் இருந்தபோது சேனல் 4 நிகழ்ச்சியில் வெளிப்படுத்திய ஹன்சிர் அசாத் மௌலானாவின் அறிக்கைகள் தொடர்பான உண்மைகள், தாக்குதலுக்கு முன்னர் எச்சரிக்கைகள் மீது செயல்பட தவறியமை மற்றும் அப்துல் லத்தீப் முகமது ஜமீல் பற்றிய உண்மைகள் என 5 விடயங்கள் இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுவதாக தரிந்து தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு அன்று நடந்த தொடர் கொடூரமான தாக்குதல்களின் போது தாஜ் சமுத்ரா விடுதியில் வெடிகுண்டை வெடிக்க முயன்று பின்னர் தெஹிவளையில் உள்ள டிராபிக்கல் இன்னில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட அப்துல் லத்தீப் முகமது ஜமீல் குறித்து பல சந்தேகத்திற்கிடமான உண்மைகள் உள்ளன என தரிந்து தெரிவித்துள்ளார். தாக்குதல்கள் தொடர்பாக ஜனாதிபதி ஆணைக்குழுவில் புலனாய்வு அமைப்புகள் 2015 முதல் ஜமீல் மீது கவனம் செலுத்தி வருவதாக தெரியவந்தது. இந்த தாக்குதலுக்கு முன்னர் புலனாய்வு சேவை, இராணுவ புலனாய்வு இயக்குநரகம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு ஆகியவை ஜமீலை விசாரித்து கண்காணித்து வந்தன. இதுவரை தெரிய வந்துள்ளபடி மேற்கண்ட 3 நிறுவனங்கள் ஜமீலை விசாரித்த போதிலும் இந்த தாக்குதல் குறித்த முன்னெச்சரிக்கைகளை பெறவோ அல்லது தாக்குதலை தடுக்கவோ அவர்கள் தவறிவிட்டனர். ஜனாதிபதி விசாரணை ஆணையம், நீதிபதி விஜித் மலல்கோட தலைமையில் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி குழு, நாடாளுமன்ற தேர்வு குழு மற்றும் பிற ஆதாரங்களில் இருந்து பெறப்பட்ட தகவல்கள் வெளிப்படுத்திய உண்மைகளின் அடிப்படையில் ஜமீல் தொடர்பாக பின்வரும் உண்மைகள் மேலும் விசாரிக்கப்பட வேண்டும். தாஜ் சமுத்ரா விடுதியின் பாதுகாப்பு மேலாளர் ஜனாதிபதி விசாரணை ஆணையத்தில் சாட்சியமளித்தார். ஒவ்வொரு நாளும் காலை 7 மணி முதல் 8 மணி வரையிலும் முந்தைய நாள் நள்ளிரவு 12 மணி வரையிலும் விடுதிக்கு சென்றவர்களின் பெயர் பட்டியலை மாநில புலனாய்வு பிரிவு மற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு அனுப்புவது ஒரு பொதுவான நடைமுறையாகும். ஏப்ரல் 20, 2019 மாலையன்று ஜமீல் வந்து தாஜ் சமுத்ரா விடுதியில் ஒரு அறையை முன்பதிவு செய்தார். ஏப்ரல் 20, 2019 அன்று நள்ளிரவு 12 மணிக்குள் முன்பதிவு செய்யப்பட்ட அறைகளின் பட்டியலை அவர் 21ஆம் நாள் காலை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பியிருந்தார். அதன்படி அன்று காலை இந்த பட்டியலில் மாநில புலனாய்வு சேவை ஜமீல் என்ற நபரை அடையாளம் கண்டுள்ளது. அப்படியானால் இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பதை விசாரிக்க வேண்டியது அவசியம். விடுதியில் அறைகளை முன்பதிவு செய்யும் அனைவரின் தேசிய அடையாள அட்டை எண்களையும் விடுதியின் தரவு அமைப்பில் உள்ளிடுவது கட்டாயம் என்று பாதுகாப்பு மேலாளர் ஜனாதிபதி ஆணையத்தில் தெரிவித்தார். இருப்பினும் ஜமீலின் தேசிய அடையாள அட்டை எண் உள்ளிடப்படவில்லையா அல்லது உள்ளிடப்பட்ட பிறகு யாராவது அதை நீக்கினார்களா? தேசிய அடையாள அட்டை எண் முதலில் உள்ளிடப்படவில்லை என்றால் அது ஒரு கவனக்குறைவா அல்லது ஆலோசனையின் பேரில் அல்லது ஒருவரின் செல்வாக்கின் கீழ் செய்யப்பட்டதா? மற்றும் தேசிய அடையாள அட்டை எண் தரவு அமைப்பில் உள்ளிடப்பட்டு பின்னர் யாரால் எந்த காரணத்திற்காக அகற்றப்பட்டது என்பதை விசாரிக்க வேண்டியது அவசியம். ஜமீல் 20 ஏப்ரல் 2019 அன்று விடுதிக்கு வருவதற்கு முன்னர் ஏப்ரல் 17 2019 அன்று தாஜ் சமுத்ரா விடுதிக்கு ஒரு சந்தேகத்திற்கிடமான நபர் வந்ததாக ஜனாதிபதி விசாரணை ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த தாக்குதலிற்கு முன்னும் பின்னும் வேறு சந்தேகத்திற்கிடமான நபர்கள் விடுதிக்கு வந்தார்களா என்பது குறித்து முறையான விசாரணை இல்லாததால் அது மேலும் விசாரிக்கப்பட வேண்டும். ஏப்ரல் 20 2019 அன்று மாலை 4:17 மணியளவில் அறையை முன்பதிவு செய்த ஜமீல் விடுதியில் அறைக்கு சென்று மீண்டும் விடுதியை விட்டு வெளியேறி ஏப்ரல் 21 2019 அன்று காலை திரும்பினார். ஜனாதிபதி ஆணையத்தில் அவர் காலையில் அறைக்கு சென்று அறையை திறக்க புதிய அட்டையை கேட்டதாக தெரிய வந்தது. முதல் கட்டமாக அவருக்கு வழங்கப்பட்ட அட்டைக்கு என்ன ஆனது என்பது குறித்து மேலும் விசாரணை நடத்தப்படவில்லை. அதன்படி இந்த விடயமும் விசாரிக்கப்பட வேண்டும் என பல விடயங்களை தரிந்து முன்வைத்துள்ளார். மேலும் இந்த குண்டுவெடிப்பு நடந்த மறுநாள் கல்முனை தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தின் காவல் ஆய்வாளர் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்து வெடிப்பில் 16 பேர் இறந்ததாக ஏப்ரல் 27 2019 அன்று அறிவித்தார். இருப்பினும் 2 நாட்களுக்கு பின்னர் மற்றொரு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய அதிகாரி, அதாவது அம்பாறை தலைமையக காவல் ஆய்வாளர், அதே நீதிமன்றத்தில் உண்மைகளை முறைப்பாடளித்து சஹரான் ஹாசிமின் மனைவி மற்றும் சஹரானின் மகளும் ஹாதியாவின் மகளும் மீட்கப்பட்டதாக தெரிவித்தார். தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த குறித்த இருவரின் வாக்குமூலத்தை மே 3 2019 அன்று காலை 11:30 மணிக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முதன்முறையாக பதிவு செய்தனர். இந்த வாக்குமூலம் 3 நாட்களாக பதிவு செய்யப்பட்டு குண்டுவெடிப்பு நடந்த நேரத்தில் சாரா ஜாஸ்மின் சாய்ந்தமருதில் இருந்ததாக தெரியவந்தது. அதற்கு முன்னர் சாரா ஜாஸ்மின் இறந்துவிட்டார் என்று நம்ப வைக்க 17 பேர் இறந்ததாக அம்பாறை தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறை ஆய்வாளர் அறிக்கை அளித்துள்ளதாக தரிந்து வெளிப்படுத்திய அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஹாதியாவிடமிருந்து உண்மைகள் வெளிப்படுவதற்கு முன்னர் சாரா அங்கு இருந்தார் என்பது கண்டறியப்பட்டால் அது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. சாய்ந்தமருது குண்டுவெடிப்பின் போது அந்த பகுதியில் இருந்து ஒரு உந்துருளியில் தப்பிச் சென்றதாக சம்பவ இடத்தில் இருந்த அதிகாரிகள் மற்றும் சிவில் சமூகத்தினர் தெரிவித்துள்ளனர். உந்துருளியில் தப்பிச் சென்றது யார் என்பது குறித்து இதுவரை எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை. அதுவும் விசாரிக்கப்பட வேண்டும் என இதன்போது தெரிவிக்கப்பட்டது. வெளிநாட்டில் இருந்தபோது சேனல் 4 தொலைக்காட்சியில் வெளிப்படுத்திய ஹன்சிர் அசாத் மௌலானாவின் அறிக்கைகள் தொடர்பான விடயங்கள் இதன்போது வெளிப்படுத்தப்பட்டது. மௌலானா ஹன்சிர் சாத்தின் அறிக்கை குறித்து சமூக மற்றும் அமைதி மையம் அளித்த முறைப்பாட்டின் பேரில் புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. அவரது அறிக்கைகளை விசாரிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவால் பகிரங்கப்படுத்தப்பட்டது. அந்த அறிக்கையில் சரத் மௌலானாவிற்கும் சஹரான் குழுவிற்கும் இடையே தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாக தொடர்புடைய குழு குறிப்பிட்டுள்ளது. இந்த ஆவணத்தில் முன்னர் குறிப்பிட்டபடி ஏப்ரல் 21, 2019 அன்று தாஜ் சமுத்ரா விடுதியில் குண்டுவெடிக்கவில்லை. அன்று காலை 8:51 முதல் 8:54க்கு இடைப்பட்ட நேரத்தில் ஜமீலுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த அழைப்பிற்கு பின்னர் ஜமீல் விடுதியை விட்டு வெளியேறி தெஹிவளையில் உள்ள டிராபிக்கல் இன் விடுதிக்கு சென்று தெஹிவளையில் உள்ள ஒரு முஸ்லிம் பள்ளிவாசலில் இருந்துள்ளார். இதன்போது ஒரு நண்பர் வருவதற்காக காத்திருப்பதாக ஜமீல் மசூதியின் மௌலவியிடம் கூறியதாக ஜனாதிபதி ஆணையத்தில் தெரிய வந்துள்ளது. சேனல் 4 குற்றச்சாட்டுகளை விசாரித்த ஜனாதிபதி குழுவின் கூற்றுப்படி தெஹிவளையில் அசாத் மௌலானாவின் சொந்தமான வீடு உள்ளது. எனவே ஜமீல் தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இருந்து தெஹிவளையில் உள்ள எபானிசா மசூதிக்கு மௌலானாவை சந்திக்க சென்றாரா அல்லது அவரது பிரதிநிதியை சந்திக்க சென்றாரா என்பது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிடப்பட்ட 4 முக்கிய விடயங்களுக்கு மேலதிகமாக ஏப்ரல் 21, 2019 அன்று பெறப்பட்ட உளவுத்துறை தகவல்களின் மீது நடவடிக்கை எடுக்க தவறியது குறித்தும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 21, 2019 அன்று கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று ஏப்ரல் 20, 2019 அன்று மாலை கிடைத்த தகவலின்படி அப்போதைய கொழும்பு ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் லலித் பத்திநாயக்க அன்று இரவு 7:19 மணிக்கு கொழும்பு தெற்கு ஸ்ரீலங்கா காவல்துறை கண்காணிப்பாளர் நிசாந்த சொய்சாவை அழைத்து உயிர்த்த ஞாயிறு அன்று கிறிஸ்தவ தேவாலயங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்றும் தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவும் மொபைல் ரோந்துகளை அதிகரிக்கவும் கூறியதாக தெரிவிக்கப்பட்டதாக உள்ளது. ஜனாதிபதி ஆணையத்தில் இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக தெரியவந்தது. கொழும்பு பேராயரின் அதிகாரப்பூர்வ இல்லமும் கொழும்பு தெற்கு பிரிவில் உள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்த தகவல்களை பேராயரின் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு வழங்காததற்காக சிறப்பு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தரிந்து நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் தொடர்பில் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகளை சமாளிக்க சமகால அரசாங்கம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அரசாங்கத்தின் பொருளாதார மற்றும் முதலீட்டு பிரிவின் ஆலோசகர் அமரசேன அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் ராஜதந்திர மட்டத்திலும் சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் 44% வரியால் மிகப்பெரிய அழுத்தம் உள்ளது. இந்த வரி அரசாங்கத்திற்கு மாத்திரமன்றி முழு நாட்டிற்கும் பாதிப்பாக மாறும். இந்த வரியால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்க நேரிடும். அது சிறிய கால பகுதிக்கான பாதிப்பாக இருக்காது, நீண்ட கால பாதிப்பாகவே இருக்கும். இலங்கை போன்ற நாட்டினால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது. ட்ரம்ப் நிர்வாகத்தால் விதிக்கப்படும் வரிகள் அமெரிக்கர்கள் மீதே கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தால் இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதன் செயற்பாடு தற்போது 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர்கள் மக்களால் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் தீவக பகுதியில் நீண்ட காலமாக திட்டமிட்டு கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர் குழு ஒன்று மக்களது முயற்சியால் பிடிக்கப்பட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வேலணை 6ஆம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியில் நேற்று இரவு 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வேலணை பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திருட்டுத்தனமாக பிடிக்கப்பட்ட ஆடுகள் ஒரு தொகுதி வேலணை 6ஆம் வட்டாரம் சங்கத்தார்கேணி பகுதியிலுள்ள குறித்த திருட்டு கும்பலின் சந்தேக நபராக கருதப்படும் ஒருவரது வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. குறித்த ஆடுகளை வெளியூரைச் சேர்ந்த சிலரின் ஒத்துழைப்புடன் நேற்று இரவு வாகனம் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கு சட்டவிரோதமாக கடத்தி செல்லும் முயற்சியில் குறித்த குழு இறங்கியுள்ளது. குறித்த திருட்டுக்குழு நேற்று இரவு 8 மணியளவில் 6 ஆடுகளை குறித்த வாகனத்தில் ஏற்றும் சந்தர்ப்பத்தில் அதை சிலர் கண்டு சந்தேகித்து சம்பவம் தொடர்பில் ஊரிலுள்ள முக்கியஸ்தர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததுடன் அந்த திருட்டு முயற்சியில் ஈடுபட்டவர்களை பிடிக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கேள்வியுற்ற ஆடுகளை பறிகொடுத்த உரிமையாளர்கள் குறித்த இடத்திற்கு வந்திருந்த நிலையில் அங்கிருந்த மக்களது ஒத்துழைப்புடன் களவாக பிடிக்கப்பட்டு கடத்திச் செல்ல வாகனத்தில் ஏற்றப்பட்ட 6 ஆடுகள் மற்றும் 2 சந்தேக நபர்களையும் பிடித்துள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருந்த ஒருவர் தப்பி ஓடியுள்ள நிலையில் பிடிபட்ட இருவரையும் பொதுமக்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். தீவக பகுதியில் கட்டாக்காலி கால்நடைகள், வளர்ப்பு கால்நடைகள் என நாளாந்தம் பல கால்நடைகள் களவாடப்படுவதும் இறைச்சிக்காக கொல்லப்படுவதுமான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் நிலையில் அது தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் துறைசார் தரப்பினருக்கு முறையிட்டும் கூட அத்திருட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த முடியாது திருட்டுச் சம்பவங்கள் பெரும் எண்ணிக்கையில் இருந்து வருகின்றது. இந்நிலையில் நேற்றைய நாள் வேலணை பொதுமக்களாகிய தாம் ஒன்றிணைந்து கையும் களவுமாக பிடித்துள்ளமையானது மக்கள் மத்தியில் குறித்த திருட்டுச் சம்பவங்களுக்கு தீர்வை எட்ட முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே குறித்த இரு சந்தேக நபர்களுடன் 6 ஆடுகள் மற்றும் வாகனமும் ஊர்காவற்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். சந்தேக நபர்களுடன் சான்று பொருட்களும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கிரீஸ் மரத்திலிருந்து பாடசாலை மாணவன் ஒருவன் விழுந்து உயிரிழந்துள்ளான்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கிரீஸ் மரத்திலிருந்து விழுந்து பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. எல்பிட்டிய பகுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கிரீஸ் மரத்தை தயார் செய்து கொண்டிருந்த பாடசாலை மாணவன் அதிலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். பிடிகல மற்றும் அமுகொடவில் உள்ள ஸ்ரீ விஜயாராமய கோயில்களுக்கு அருகிலுள்ள விளையாட்டு மைதானத்தில் புத்தாண்டு விழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருந்த போது இந்த துரதிருஷ்டவசமான விபத்து நிகழ்ந்துள்ளது. 40 அடி உயரமான கிரிஸ் மரத்திலிருந்து விழுந்த பள்ளி மாணவன் எல்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக பிடிகல காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இறந்த 16 அகவையுடைய பள்ளி மாணவர் இந்த ஆண்டு காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியவராவார். மேலும் எல்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதுடன் பிடிகல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாணந்துறை கடற்கரையில் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர்.
பாணந்துறை கடற்கரைக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் குழுவுடன் நீராடச் சென்ற சிறுவர்கள் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக பாணந்துறை தெற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண்டாரகம மற்றும் வத்தளை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் நேற்று மாலை 5:30 மணியளவில் பாணந்துறை கடற்கரைக்கு சுற்றுலா சென்றிருந்த வேளையில் அங்கு நீராடிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட பேரலையில் சிக்கி 5 பேர் நீரில் மூழ்கியுள்ளனர். இந்த நேரத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த பாணந்துறை கடலோர கடற்படை மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை உயிர்காக்கும் பிரிவினர் இணைந்து 3 பேரை மீட்டுள்ளனர். ஏனைய 2 சிறுவர்கள் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர். நீரில் மூழ்கி காணாமல் போனவர்கள் மொஹமட் இர்ஃபான் மொஹமட் முகமது என்ற 15 அகவையுடைய சிறுவனும் பண்டாரகம அட்டலுகம பகுதியைச் சேர்ந்த யாஷிர் அரஃபாத் அகமது என்ற மாணவனும் ஆவர். அவர் இந்த வருடம் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீரில் மூழ்கி காணாமல் போனவர்களின் சடலங்கள் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். 30 நாடுகளில் தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூட டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
30 நாடுகளிலுள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசாங்கத்தின் தேவையற்ற செலவுகளை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவற்றுள் 10 தூதரகங்கள் மற்றும் 17 துணை தூதரகங்கள் அடங்குகின்றன. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள சில தூதரகங்களும் இதில் அடங்குவதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. Somalia, Iraq, Malta, Luxembourg, Congo மற்றும் தெற்கு சூடான் உள்ளிட்ட சில நாடுகளும் குறித்த பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ளன. மேலும் பிரான்சில் அமெரிக்காவுக்கான 5 தூதரகங்கள் உள்ள நிலையில் அவற்றையும் மூடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜேர்மன் மற்றும் போஸ்னியாவில் உள்ள 2 தூதரகங்கள், பிரித்தானியாவில் உள்ள ஒரு தூதரகம் ஆகியவற்றையும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மூடப்பட்ட தூதரகங்களின் பணிகள் அண்டை நாடுகளில் உள்ள தூதரகங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
70% கனடா சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவுக்கு செல்ல விரும்பவில்லை என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.
70% கனடா சுற்றுலா பயணிகள் இந்த வருடம் அமெரிக்காவுக்கு செல்ல விரும்பவில்லை என அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. அத்துடன் மார்ச் மாதத்தில் அமெரிக்க எல்லை வழியாக மகிழுந்தில் பயணிக்கும் கனடா சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 32% குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி சர்ச்சைகள் மற்றும் தற்போதைய அரசியல் சூழ்நிலை ஆகியவை காரணமாக அமெரிக்கா நோக்கி பயணிப்பதை கனடா மக்கள் தவிர்த்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கோடை காலத்தில் கனடா சுற்றுலா பயணிகளை மாநிலத்திற்கு வருமாறு அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநில ஆளுநர் கேவின் நியூசம் அழைப்பு விடுத்துள்ளார். கலிபோர்னியா வாஷிங்டனில் இருந்து 2000 மைல்கள் தொலைவில் அமைந்துள்ளது. ஹாலிவுட் சின்னம், வாக் ஆஃப் ஃபேம், கடற்கரை புல்வெளிகள், திராட்சை தோட்டங்கள் என பல ஆண்டுகளாகவே கனடா பயணிகளின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமாக கலிபோர்னியா இருந்துள்ளது. புதிய சர்வதேச சுற்றுலா பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ள ஆளுநர் கேவின் கனடா மக்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். எனினும் கனடாவை 51வது மாநிலம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டதும் கனடா மீது புதிய வரிகள் விதிக்கப்பட்டமையும் கனடிய சுற்றுலா பயணிகள் வீழ்ச்சிக்கான காரணமாக கருதப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.